இந்த வீடியோவில் என்னோட சக்ஸஸ்ஃபுல் பரோட்டா ஸ்டோரி தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் ரெண்டு மூணு டைம் பரோட்டா ட்ரை பண்ணியிருக்கேன். பட் இந்த அளவுக்கு எனக்கு சாஃப்டாக வந்ததே கிடையாது. இதுக்கு முன்னாடி பரோட்டா செஞ்சப்பெல்லாம் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக அளந்து பார்த்து தான் செய்வேன். அப்போ கூட எனக்கு பர்ஃபெக்டான பரோட்டா வந்ததே கிடையாது. இந்த டைம் நான் கொஞ்சம் ஏனோ தானோன்னு தான் செஞ்சேன். பட் எனக்கே ரொம்ப ஆச்சரியம் இவ்வளோ சூப்பராக வந்தது நினச்சி. ஸோ நீங்களும் பரோட்டா செய்கிறதா இருந்தால் ரொம்ப கரெக்டாக மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்காதீங்க, கொஞ்சம் கண்டபடி செய்யுங்க, அப்போ தான் கரெக்டாக வரும் போல். இன்றைக்கி பரோட்டானா முட்டை சேர்க்காம தான் செய்ய போகிறேன். அதனால் ஒரு கால் கப் கிட்ட பால் மட்டும் சேர்த்துக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் மாவை லூஸாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் பரோட்டா நல்லா சாஃப்டாக கிடைக்குது. சப்பாத்திக்கு பிசைறதை விட இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்து மாவை நல்லா லூஸாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா குத்தி குத்தி எடுத்துக்கிறோம். பிரணி இருக்கான் பக்கத்தில். ஸோ இன்றைக்கி அவன் தான் மாவை ரெடி பண்ண போகிறான். லாஸ்ட் ஒரு டூ த்ரீ டேஸாகவே பிரணி பரோட்டா கேட்டுகிட்டே இருந்தான். எப்போவும் வெளியில் தான் வாங்கி கொடுப்போம். இன்றைக்கி கொஞ்சம் டைம் இருந்துச்சு, அதனால் திரும்பவும் பரோட்டா ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தான் இன்றைக்கி பரோட்டா செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நல்லா இந்த மாதிரி குத்தி எடுத்துக்கோங்க, அப்போ தான் பரோட்டா நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நானும் பிரணியும் மாற்றி மாற்றி நல்லா குத்தி குத்தி எடுத்துக்கிட்டோம். மாவு ஆரம்பத்தில் கையிலலாம் நல்லா ஒட்டி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம நல்லா பிசைய பிசைய மாவு சாஃப்டாக அதே சமயத்தில் கையில் ஒட்டாமலும் வரும். அவ்வளோதான், சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் பரோட்டாக்கு மாவை ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு மேலே நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் பரோட்டா விரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பரோட்டாக்கு எண்ணெய் ஊற்றி ஊற வைக்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மீதி எண்ணெய் இருந்தாலும் நம்ம அதை பரோட்டா சுடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா ஃப்ளாட்டாக பரப்பி விட்டுக்கிறேன். பரோட்டாவை அவாய்ட் பண்ணணும்னு சொல்கிறதுக்கு காரணமே இந்த எக்ஸஸான எண்ணெயும் மைதாவும் தான். வாரத்துக்கு ஒரு டைம் பரோட்டா சாப்பிட்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே தான். பட் ரெகுலர் பேசிஸில் சாப்பிடாதீங்க. மாவு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மாவு நல்லா சாஃப்டாகவே வந்திருக்கு. இப்போ இதை ஒரு டைம் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சு எடுத்துக்கலாம். எனக்கு மொத்தத்தில் அஞ்சு உருண்டை கிடச்சிது. உருண்டை பிடிச்சி வச்சுட்டு இன்னும் கூட ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். ஆனால் எனக்கு டைம் ரொம்ப ஆயிடுச்சு, அதனால் நான் பரோட்டா விரிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி கை வச்சு விரித்தாலே ஈஸியாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு மாவு சாஃப்டாக வந்திருக்கு. நல்லா அகலமான தட்டு இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி கவுண்டர் டாப் மேலேயும் விரிக்கலாம். எந்த அளவுக்கு மெலிசாக விரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக விரிச்சுக்கோங்க. எடையடையே இந்த மாதிரி ஓட்டை விழுந்தாலும் பரவாயில்ல, நம்ம எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா தான் ரோல் பண்ண போகிறோம். கத்தி வச்சு இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் போட்டுட்டு நம்ம ரோல் பண்ணிக்க வேண்டியதான்.
எல்லா மாவையும் ஒன்று சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா ரோல் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பரோட்டா நல்லா லேயர் லேயராக வரும். இதே மாதிரியே நான் மீதி இருக்க எல்லாத்தையும் செஞ்சுட்டு மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அப்படியே வச்சிடுறேன். இப்போது ஃபைனல் ஸ்டெப், பரோட்டாவை தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து மெல்லிசாக தட்டி எடுத்துடாதீங்க, லேசாக மட்டும் தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் லேயர் லேயராக வரும். பரோட்டா செய்யும் போது தோசைக்கல் நல்லா சூடாக இருக்கணும். தோசைக்கல் சூடு கம்மியாக இருந்தாலும் பரோட்டா ரொம்ப ஹார்டாகிடும். சூடான தோசைக்கல்ல ஃப்ளேம் ஹையில் வச்சு நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. மேலே கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், எங்களோட பரோட்டா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே நல்லாயிருக்கு பாருங்கள். இதில் ஆக்சுவலாக சர்க்கரை சேர்த்துருக்கணும், நான் சேர்க்கலை. ஆனாலுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. பரோட்டா சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் லேயர்ஸ் எல்லாம் பிரிஞ்சு நல்லா வரும். மதியம் செஞ்ச மட்டன் சுக்கா இருக்குது, அதை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கி பரோட்டா சாப்பிட போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் vlogs எல்லாம் பார்க்க பிடிக்கும்னா மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.